வாங்கம்மா உள்ளடக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள. இப்போதான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி பட்டன் நிற்கிறதுல அதையும் அமுத்துங்கம்மா. அப்போதாம்மா நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன ஜலகா, என்ன பண்ற? ஆளே பார்க்க முடியலையே.
ஆமாண்டி, ஆளையே பார்க்க முடியலன்னு இன்ட்ரடக்ஷனுக்கு நம்மளை கொடுத்துக்கிறாங்கம்மா.
சரி சரி வா, கமெண்ட் ஆப்ஷனை பார்ப்போம்.
என்னடி உச்சி குடும்பி வரிசையா வச்சுக்கிறா கமாண்ட.
ஆமா ஜலகா, மூணு கமெண்டுமே நல்லா இருந்துச்சு, அதுவும் வரிசையா இருந்துச்சு. அதனாலதான் மூணுமே சொல்லி தான் வந்துட்டேன். எப்போதுமே ஜெயின்ஸா எவர் கிரீன். ஜெயின்ஸாவை அரபியப்பா பொண்ணு பார்க்க வந்த வீடியோ மேக் பண்ணுங்களேன், கொஞ்சம் போடுங்க ரெகுலராக, அடிக்கடி போய் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கு. வீடியோ போட்டிங்களா இல்லையான்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த கமெண்ட் படிக்கும்போது. அடுத்த கமெண்ட் சூப்பர் வீடியோ, ஜெயின்ஸா குட்டி குழந்தை செம, ஜெயின்ஸா ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அடுத்தது இந்த தபால் எழுதும் விதம் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாக நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆமாம், எல்லாருக்குமே இது நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கிறவங்களுக்கு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே, அதுவும் கிராமத்தில் பிறந்தவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்திருக்கும். பல சொல்றது
என்ன உச்சி குடும்பி அப்படியே இழுக்கிறியல.
என்ன பண்ணுறது ஜலகா, ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் அப்படியே கண் முன்னாடி வந்து போகுது. சரி, பழசுக்கு போக தான் முடியாது, பழசு நினைச்சாலும் பார்த்துக்குருவோம்.
போங்கம்மா வீடியோக்குள்ள.
டே ரோமத்துல நம்ம திங்கிறதுக்கு பணியா கேள்றா தர்றேன்டாங்கல்ல உங்கம்மா. மா பணியாந்தாம்மா திங்கிறதுக்கு. போடா போயிட்டு வாடா, வந்து திங்கலாம். திண்டுக்கிட்டே இருக்கேன் இவனுக்கு. போயிட்டு வந்தோடனே தரேன் சொல்லிவிட்டேன். ரவுமத்துல்லா நானும் வரவா மாமா வீட்டுக்கே? எதுக்கு, நாங்கெல்லாம் சைக்கிளில் போகிறோம், ரெண்டு பேரும் தான் போக முடியும், நீலாம் வேணாம். ஏன்டா வர்றேன்டா, அவளையும் கூட்டிக்கிட்டு தான் போங்களேன், நடந்து போங்க மூணு பேரும். அதெல்லாம் முடியாதும்மா, நாங்கள் சைக்கிளில் எப்படி வேகமாக வந்துடுவோம்மா. சைக்கிளில் போய் எங்கேயா கொட்டி தொலைச்சிட்டு வந்துடாதீங்களோ, நடந்தே போய் தொலை. உருப்படாத அம்மா சொல்றதே கேட்டு தொலைய மாட்டான். நீ ஏன்டி கட்டதான் அலையிறேங்கிற இரிமை நீங்க ஆம்பளை பயிரவ கூட உனக்கு என்ன போக்கு? ஆ உன்ன என்னமான்னு சொல்லிக்கிட்டு இருக்காத மாமா, இல்லாட்டி பையன் தெரியா? வா நம்ம வீட்டுக்கு போகலாம், வீட்டில் வந்து தர்றேன். சரி உள்ள பண்ணா நான் வீட்டுக்கு போகிறேன். மொம்மை தரேங்க மாவள் கொடுத்தா பனியானே வச்சுட்டு போயிட்டான். நான் போகிற வழியில் அவள்கிட்டையும் கொடுத்துப்புட்டு வீட்டுக்கு போகிறேன் உள்ள. நாளைக்குண்டா வர்றேன். அல்லாவே மொம்மத்தேர் மாமி வீட்டுக்கு போனாக்கா சொல்லிவிடுவாங்களே நம்மளை பற்றி. அதனால அம்மாவை அங்கே போக விடாமல் கூட்டிக்கிட்டு போயிடும். இந்தாம்மா வீடு விடாலும் என்னால் சுற்றிக்கிட்டு இயலாதுமா, வாமா நேராக வீட்டுக்கு போவோம், அவளை வந்து வாங்கிக்கிற சொல்லு. நீ வீட்டுக்கு தொலையுமா நேரா, உன்னை யாரும் வர சொன்னது? நீ போ, நான் போய் கொடுத்துட்டு வர்றேன். இந்த அம்மாக்கு அறிவே கிடையாதுமா, நம்ம எதுக்கு சொல்கிறாங்கிறதே தெரியாது. நீ போவோம், வாமா வீட்டுக்கு போவோம், தேடுவாங்க வாப்பா. ஏன்டி சத்தை கொடுத்துட்டு தான் வரட்டுமாடி? ஏன்டி நீ போக வேண்டி வீட்டுக்கு. அது ஏன்னு எனக்கு தெரியும், சொல்லவா ஜெயின்சா? ஏன் என்னத்துக்கு வானாங்கிறாக பூக்காமல? அது ஒரு காரணம் இருக்குது, அதனால நான் சொல்ல மாட்டேன். ரசிதா நம்ம நட்பு தொடரணுமா வேணாமான்றத முடிவு பண்ணிக்க. ஆமாடி ஜெயின்சா, அதெல்லாம் நான் அப்பயே முடிவு பண்ணிட்டேன்டி, வானாண்டி. சி எப்படி பேசுறாளோ நம்மளே. வாமா நம்ம போலாம் வீட்டுக்கு.
அல்ல அந்த பண்டிகை கோவம் வந்துருச்சு பழக்கியமா, என்ன நடந்துச்சுன்னு தெரியல. நான் வீட்டுக்கு போயிட்டு வந்து நாளைக்கு வர்றேன் பிள்ளை. ஆ ஜெயின்சா, அந்த மௌத்தானக்கார வீட்டுக்கு போகணுண்டி, மகதிக்கு அப்புறம் போவண்டி. அவளையும் ரசிதாவையும் ஜெயின்சாவையும் வீட்டில் வச்சுட்டு எனக்கு செத்த போயிட்டு வந்ததுமா மௌத்துக்கு. அதுக்கப்புறம் போய் என்னான்னு பார்க்கல, போயிட்டு வந்துடுவோமா? தாப்புல வர்றியா இல்லையா? பேசிக்கிட்டே நிப்பா. அப்படியே பேசிக்கிட்டு தான் இல்லை உண்மை வெளியே வந்துடும். நெருப்பள்ளி போட்ட மாதிரி தான் நிப்பா. நான் வர்றேன் உள்ள மகதிக்கு வாங்க சொன்னவனே வர்றேன். நாளையிலேருந்து பள்ளிக்கூடத்தில் போய் ஒழுங்கா எழுத படிக்க கற்றுக்கணும். யார் யாரோ மிரட்டுறாளுவோ நம்மளை. தா நீ முன்னாடி போய்கிட்டீரி, நான் அந்த மொம்மத்தார் நம்ம இதை கொடுத்துட்டு வந்துடுறேன். அம்மா நான்லாம் தனியாக போக மாட்டேம்மா, எனக்கு பயமாக்கிதுமா. நீனு வாமா, வாசல்ல வச்சுட்டு வாமா வீட்டில். ஏன்டி அறிவு கெட்டவள, வாசல்ல வச்சுட்டு வந்தா நாய் திக்கிட்டு போயிடாது. நீ போவே பட்டா பக்கத்துல என்ன பயம்? இந்த பைத்திய நிலைமையே புரிஞ்சுக்கிறாது எங்கம்மா. இதுக்கு மேலே அல்லா விட்ட வழி போமா, நான் போறேன். காணா போயிட்டா தேடாத. தடுக்கிட்டு விழுந்தா ஓடு, உன் எங்க குக்கமலை காணா பாப்பாராக போங்க. மம்மத்தாரே மம்மத்தாரே.
வா அமீனா, ஏன் வாசல்ல நிக்கிறா, உள்ள இருக்கவா?
இல்ல உள்ள இந்த பண்டி கோச்சிக்கிட்டு போகுதுன்னா வீட்டுக்கு போறேன். இந்த பனியான வச்சுட்டு வந்துட்டே அதான் கொடுக்க சொன்னான் முகமுதா. என்ன பேசுறாங்கன்னு பார்ப்போம். சொன்னான்னு சொல்லி கொடுத்துருந்தோம் மம்மத்தாரு மாமி.
ஏன் ஜெயின்சா கோச்சிக்கிட்டு போறா என்ன
தெரியலம்மா என்னாண்டு குணஹேட வைக்கிறா.
ஆ மறந்துட்டேன் அமீனா, அவளுக்கு லெட்டர் எழுதி கொடுத்தாருந்தாக்கா ஐம்பது காசு தர்றேன்னு சொல்லியிருந்தேன், கொடுக்காம வந்துட்டேன். இந்த அவள்கிட்ட அதை கொடுத்துருந்தேன் ஐம்பது காசை.
வானாமா, இதுக்கெல்லாம் என்ன காசு? அப்புறம் எதுக்கு படிக்க வைக்கிறது பிள்ளையோல? இந்த மாதிரி நாலு பேருக்கு நல்லது செய்யறதுக்கு தானே. அவ்வளவா ஐம்பது காசு தர்றாங்களேன்னு மூடிக்கிட்டு வாங்கிட்டு வருதான்னு பாருவேன் எங்க அம்மா. படிச்சவோ நாலு பேருக்கு உதவி செய்யறாங்களாம். நல்லா செஞ்சுக்கு நம்ம உதவி.
ஆமா ஆமா, பிள்ளைகளை படிக்க வைக்கிறதே அதுக்கு தானம்மா. இது இருந்தாலும் சின்ன சின்ன பிள்ளையோ சொல்லிட்டேன், ஆசையை காட்டி ஏமாத்துற மாதிரி கொடுத்துரு. நல்லா படிக்க சொல்லுவல ஜெயின்சாவை. ஆமா, கொஞ்சம் படிப்பில் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது, வேகமாக எழுத மாட்டேங்கிறா.
எங்க நம்மளும் படிக்கலை இல்லை, சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அவளே தட்டு தட்டு மாதிரி படிச்சுக்கிட்டு வர்றா. ஆமா படிக்கட்டும், ரெண்டு மூணு வருஷத்துல கல்யாணம் வேற பண்ணி கொடுக்கணும். அவ்வளோ பிள்ளைகளுக்காக சொல்லி கொடுக்கறதுக்காக படிக்கணும்லம்மா.
ஆமா ஆமா, நல்லா தான் எழுதுறா, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் இதாகவும் இருக்கிறா. பிள்ளை விளையாட்டு பிள்ளைவ தானே. சரி வா, உள்ள வாவேன், தேத்தண்ணி குடிச்சிட்டு போவேன்.
இல்லைம்மா வர இயலாது. வீட்டுக்கு போயிட்டு இந்த விளக்கு ஒல்லெல்லாம் மண்ணெண்ணெய் இல்லாமல் இருந்துச்சு. போய் எல்லா விளக்கு ஒலையும் எடுத்து மண்ணெண்ணெயை ஊற்றி வைக்கணுமா. கரண்டு தான் பொக்கு பொக்குன்னு தொலையுது. தொள்ளாயிரம் கரண்ட் அமர்த்தி போட்டு போறானுவோ. அரிக்கலாம்பும் வீணாக போய் கிடஞ்சி திரி இல்லாமல் திரியை வாங்கிட்டு போவேன். போய் விளக்கு ஒழுக்கெல்லாம் எண்ணெயை ஊற்றி வைக்கிறேன்.
சரி அமீனா, அப்பண்டா போ, நானும் சுணங்கி வர்றேன்.
சரி உள்ள பார்த்துக்க.
டேய் ஐயப்புக்கா, திங்கிறதுக்கு எதுவும் கொடுத்தாங்களாடா?
இல்லைடா போயிட்டு வந்தோடனே தரண்டுச்சுடா எங்கம்மா. நம்ம அப்போவே பால் போட்டு தின்னுக்கலாம்.
சரி சரி, இந்த வாளி திறந்து பாப்பா என்ன ஆக்கிண்டே. டேய் இருடா, நான் திறக்கிறேன்டா. டேய் ஆளுக்கு ரெண்டு எடுத்து திம்பண்டா. டேய் எடுங்கடா. டேய் நல்லா இருக்குடா, சுட சுட. ஆமாண்டா ஆமாண்டா, டேய் நல்லா இருக்கும்டா. ம் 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 போதும்டா போதும்டா, பனியை உடச்சு போடாதடா. டேய் கொண்டு போய் கொடுக்கணும்டா, அப்புறம் கண்டுபிடிச்சிருவாங்கடா.
என்ன பண்ணிட்டு இருக்கிறானோ பனியா வாளியை திறந்து இவனுவா.
ஆஹாஹா, பனியான களவாண்டு திங்கிறானுவோ. இன்னைக்கு மாட்டி விட்ட வேண்டியதுதான் மாமிட்ட போய். என்ன ரோமத்துல பனியா நல்லா இருக்குதா?
டேய் டேய் ஜெயின்ஸா எல்லாம் வாயை தொடங்க வாயை தொடங்க ஜெயின்சாடா. டேய் முதல்ல வாலிய மூடுறா.
என்னங்கடா கள்ளத்தனம் பண்ணிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறியல. இருங்க போய் மாமிட்ட சொல்றேன். ரோமத்துல இருங்க உம்மாட்ட சொல்றேன். என்னடி என்ன சொல்லுவா? நாங்க மூடி திறந்து வச்சு மூடிட்டு எடுத்துக்கிட்டு போறோம். என்ன சொல்லுவா? மூடி திறந்தா அப்படியே திறந்துக்கிட்டே போயிடலாமா? மண்ணு விழுந்துடாது பனியான்ல. வாயில ஒட்டிக்கிதை பார்த்துட்டேன்டாடே.
ஏ வேணாம் ஜெயின்சா, இந்த ஜெயின்சா ஜெயின்சா உனக்கு வேணா ரெண்டு பணியா தரேன் ஜெயின்சா. வேணா தின்னுட்டு வேணா நீனும் போ ஜெயின்சா. ஆனால் வாயை தொடச்சிக்கிட்டு போயிரு ஜெயின்சா. போய் மாட்டிக்கிட்டு விட்டுறா ஜெயின்சா. ஜெயின்சா ஆமாண்டி உனக்கு வேணா ரெண்டு தரேன் ஜெயின்சா, இன்னும் தின்னுக்க ப்ளீஸ்.
ரெண்டா? நீங்களும் உள்ள ஆளுக்கு எத்தனை எத்தனை திம்பிய சொல்லுங்க பார்ப்போம்.
ஆளுக்கு ரெண்டு தான் ஜெயின்சா திண்டோம்.
ரெண்டு ரெண்டு இரண்டு ஆறு மூவி ரெண்டு எட்டு நாலு ரெண்டு எட்டு பன்னெண்டு பன்னெண்டு வருது எனக்கு. இப்போ எனக்கு பன்னெண்டு கூட.
என்ன பன்னெண்டு புரியல எங்களுக்கு.
டே இதெல்லாம் மேத்தமேட்டிக்ஸ்ரா கணக்கு. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு திண்டாக்கா பன்னெண்டு தானே.
உன் கணக்கில் கொல்லியை தான் வைக்கணும். எட்டு தான் திண்டா ஜெயின்சா மொத்தமாவே.
என்ன நமக்கு கணக்கு தெரியாதுன்னு ஏமாத்துறானுங்களா? இருந்தாலும் எட்டு நாள் நான் தான். சரி அப்பனா எனக்கு எட்டு பையனத்தை கூட, நான் வீட்டு கிளம்புறேன்.
என்ன அது எட்டா? எட்டாலும் கொடுத்தா பனியாக குறைஞ்சு போயிரும் ஜெயின்சா, கண்டுபிடிச்சிருவாங்க.
அதெல்லாம் திங்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு திங்கணும். கொடே கொடே இல்லை போவா. எனக்கு பணியாந்திங்கிற ஐடியாவெல்லாம் இல்லை. இப்போ நீங்கள் சொல்றியலேங்கிறதுக்காக தான்.
எங்கள் அம்மாக்கு மட்டும் தெரிஞ்சு அடி பிச்சு போடுண்டா. தொலைடா எட்ட கொடுத்து விடுங்கடா.
என்ன அப்படி சாப்பிட்றதுக்கு தர்ற மாதிரி கையில் தெரிய பேப்பரில் மடிச்சு மடிச்சு.
ரொம்ப ஓவரா போறாடா ஜெயின்சா.
ஏ கவர்லாம் இல்லை எங்கள்கிட்ட கவரு, நாங்கள் என்ன கடையை வச்சுக்கணும்? அல்ல அவ கோவப்படுறாங்கள, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். ரெண்டு நாளைக்கு வச்சு திங்கலாம். நல்லா இருக்குது பனியா. நம்ம உமா கொடுத்த பனியானோட நல்லா இருக்குது.
ஒருவேளை அதெல்லாம் வேஸ்ட் பனியானாக்குமோ? இதுதான் நல்ல பனியா பழக்கி.
ஓகே ஓகே சரிடா, போயிட்டு வாங்க. வாளியெல்லாம் நல்லா மூடி எடுத்துட்டு பாங்கம்மா. மறுபடியும் எங்க வாளி திறந்துக்கிருச்சு மூடி திறந்துக்கிருச்சுங்க கூடாது, புரியுதா? பாப்பா இந்த ஜெயின் சாட்டை மன்னிப்பெல்லாம் ஒரு தடவை தான். அடுத்த தடவை வாளியோட மொத்தமாக நம்ம வீட்டில் வச்சுட்டு போகிற மாதிரி இருக்கான். என்னன்றதை பார்த்துக்கிறங்க. எங்கேயா போய் சந்துக்கு சந்து நிற்கப்படாது. சரி சரி, ஜெயின்சாக்கு பணியா திங்கிற வேலை வந்துருச்சு. வாங்கம்மா அடுத்த வீடியோவில் இந்த ஜெயின்சா என்ன பண்ணுறாங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணுங்கம்மா, ஷேர் பண்ணுங்கம்மா, கமெண்ட் பண்ணுங்கம்மா.